முருகப்பெருமானுக்கு நன்றி. முருகன் அருளால் எனக்கு கிடைத்த என் குழந்தைக்கு நன்றி. எனக்கு குழந்தை பாக்கியம் தந்த முருகப்பெருமானுக்கு நன்றி. முருகப்பெருமான் என் குழந்தையை பெற எனக்கு நல்ல உடல் நல ஆரோக்கியம் மனநலம் அளித்ததற்கு நன்றி. முருகன் அருளால் ஒவ்வொரு நாளும் நான் சிறப்பாக உணர்கிறேன். நன்றி. முருகன் அருளால் நான் என் குழந்தையுடன் மகிழ்ச்சியை உணர்கிறேன். நன்றி. முருகன் அருளால் நான் என் தாய்மை பயணத்தை எண்ணி மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி. முருகன் அருளால் என் கர்ப்பத்தின் ஒவ்வொரு கணத்தையும் நான் ரசிக்கிறேன். நன்றி. முருகன் அருளால் நான் அன்பாலும் நம்பிக்கையாலும் சூழப்பட்டிருக்கிறேன். நன்றி. முருகன் அருளால் என் குழந்தையுடன் நான் ஆழமாக இணைந்திருக்கிறேன். நன்றி. முருகன் அருளால் என்னையும் என் குழந்தையும் அன்பாக பார்த்து கொள்ளும் என் கணவருக்கு நன்றி. முருகன் அருளால் என்னையும் என் குழந்தையும் மகிழ்ச்சியுடன் பார்த்து கொள்ளும் என் குடும்பத்திற்கு நன்றி. முருகன் அருளால் நான் ஒரு குழந்தைக்கு தாயாகும் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். எனக்கு எண்ணியபடி ஒரு அழகான குழந்தையை அருளிய முருகப்பெருமானுக்கு நன்றி. என் நேர்மறை எண்ணங்களுக்கு நன்றி. என் கர்ப்ப காலத்தில் துணை நின்ற என் கணவருக்கும் முருகனுக்கும் நன்றி. முருகன் அருளால் ஒவ்வொரு நாளும் என் குழந்தை என்னுள் ஆரோக்கியமாக வளர்கிறது. முருகன் அருளால் எனக்கு கிடைக்கும் நல்ல ஆரோக்கியமான உணவிற்கு நன்றி. முருகன் அருளால் என் குழந்தையை இயற்கையாக பிரசவித்த என் உடலுக்கும் மன வலிமைக்கும் நன்றி. முருகன் அருளால் எனக்கு கிடைத்த நல்ல மருத்துவருக்கு நன்றி. முருகன் அருளால் எனக்கு நல்ல பிரசவம் செய்த மருத்துவருக்கு நன்றி. முருகனின் கருணை என் மீது என்றும் இருப்பதற்கு நன்றி.
முருகப்பெருமானுக்கு நன்றி. முருகன் அருளால் எனக்கு கிடைத்த என் குழந்தைக்கு நன்றி. எனக்கு குழந்தை பாக்கியம் தந்த முருகப்பெருமானுக்கு நன்றி. முருகப்பெருமான் என் குழந்தையை பெற எனக்கு நல்ல உடல் நல ஆரோக்கியம் மனநலம் அளித்ததற்கு நன்றி. முருகன் அருளால் ஒவ்வொரு நாளும் நான் சிறப்பாக உணர்கிறேன். நன்றி. முருகன் அருளால் நான் என் குழந்தையுடன் மகிழ்ச்சியை உணர்கிறேன். நன்றி. முருகன் அருளால் நான் என் தாய்மை பயணத்தை எண்ணி மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி. முருகன் அருளால் என் கர்ப்பத்தின் ஒவ்வொரு கணத்தையும் நான் ரசிக்கிறேன். நன்றி. முருகன் அருளால் நான் அன்பாலும் நம்பிக்கையாலும் சூழப்பட்டிருக்கிறேன். நன்றி. முருகன் அருளால் என் குழந்தையுடன் நான் ஆழமாக இணைந்திருக்கிறேன். நன்றி. முருகன் அருளால் என்னையும் என் குழந்தையும் அன்பாக பார்த்து கொள்ளும் என் கணவருக்கு நன்றி. முருகன் அருளால் என்னையும் என் குழந்தையும் மகிழ்ச்சியுடன் பார்த்து கொள்ளும் என் குடும்பத்திற்கு நன்றி. முருகன் அருளால் நான் ஒரு குழந்தைக்கு தாயாகும் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். எனக்கு எண்ணியபடி ஒரு அழகான குழந்தையை அருளிய முருகப்பெருமானுக்கு நன்றி. என் நேர்மறை எண்ணங்களுக்கு நன்றி. என் கர்ப்ப காலத்தில் துணை நின்ற என் கணவருக்கும் முருகனுக்கும் நன்றி. முருகன் அருளால் ஒவ்வொரு நாளும் என் குழந்தை என்னுள் ஆரோக்கியமாக வளர்கிறது. முருகன் அருளால் எனக்கு கிடைக்கும் நல்ல ஆரோக்கியமான உணவிற்கு நன்றி. முருகன் அருளால் என் குழந்தையை இயற்கையாக பிரசவித்த என் உடலுக்கும் மன வலிமைக்கும் நன்றி. முருகன் அருளால் எனக்கு கிடைத்த நல்ல மருத்துவருக்கு நன்றி. முருகன் அருளால் எனக்கு நல்ல பிரசவம் செய்த மருத்துவருக்கு நன்றி. முருகனின் கருணை என் மீது என்றும் இருப்பதற்கு நன்றி.
முருகப்பெருமானுக்கு நன்றி. முருகன் அருளால் எனக்கு கிடைத்த என் குழந்தைக்கு நன்றி. எனக்கு குழந்தை பாக்கியம் தந்த முருகப்பெருமானுக்கு நன்றி. முருகப்பெருமான் என் குழந்தையை பெற எனக்கு நல்ல உடல் நல ஆரோக்கியம், மனநலம் அளித்ததற்கு நன்றி. முருகன் அருளால் ஒவ்வொரு நாளும் நான் சிறப்பாக உணர்கிறேன். நன்றி. முருகன் அருளால் நான் என் குழந்தையுடன் மகிழ்ச்சியை உணர்கிறேன். நன்றி. முருகன் அருளால் நான் என் தாய்மை பயணத்தை எண்ணி மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி. முருகன் அருளால் என் கர்ப்பத்தின் ஒவ்வொரு கணத்தையும் நான் ரசிக்கிறேன். நன்றி. முருகன் அருளால் நான் அன்பாலும் நம்பிக்கையாலும் சூழப்பட்டிருக்கிறேன். நன்றி. முருகன் அருளால் என் குழந்தையுடன் நான் ஆழமாக இணைந்திருக்கிறேன். நன்றி. முருகன் அருளால் என்னையும் என் குழந்தையும் அன்பாக பார்த்து கொள்ளும் என் கணவருக்கு நன்றி. முருகன் அருளால் என்னையும் என் குழந்தையும் மகிழ்ச்சியுடன் பார்த்து கொள்ளும் என் குடும்பத்திற்கு நன்றி. முருகன் அருளால் நான் ஒரு குழந்தைக்கு தாயாகும் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். எனக்கு எண்ணியபடி ஒரு அழகான குழந்தையை அருளிய முருகப்பெருமானுக்கு நன்றி. என் நேர்மறை எண்ணங்களுக்கு நன்றி. என் கர்ப்ப காலத்தில் துணை நின்ற என் கணவருக்கும் முருகனுக்கும் நன்றி. முருகன் அருளால் ஒவ்வொரு நாளும் என் குழந்தை என்னுள் ஆரோக்கியமாக வளர்கிறது. முருகன் அருளால் எனக்கு கிடைக்கும் நல்ல ஆரோக்கியமான உணவிற்கு நன்றி. முருகன் அருளால் என் குழந்தையை இயற்கையாக பிரசவித்த என் உடலுக்கும் மன வலிமைக்கும் நன்றி. முருகன் அருளால் எனக்கு கிடைத்த நல்ல மருத்துவருக்கு நன்றி. முருகன் அருளால் எனக்கு நல்ல பிரசவம் செய்த மருத்துவருக்கு நன்றி. முருகனின் கருணை என் மீது என்றும் இருப்பதற்கு நன்றி.